ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் முடி கட் பண்ண போகிறீங்களா? முடி வெட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவும் அடுத்த மாதமே வெட்டின அதே முடி திரும்பவும் டக்குன்னு வளர்ந்துடணுமா? அப்போ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறேன், இந்த ஒரு ஹேர் பேக்கை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுவும் எப்போ நீங்கள் முடி கட் பண்ண போகிறீங்களோ அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஒரு ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தலை தேய்ச்சி வச்சு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. அப்புறம் பாருங்கள் முடி எப்படி இருக்குன்னு. அடுத்த மாதமே உங்களுக்கு வெட்டின அதே முடி வந்து உங்களுக்கு வந்து வளர்ந்துரும். இப்போ நான் குளிச்சதுக்கு அப்புறமா என்னோட முடி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களே அசந்துருவீங்க. நான் இன்னைக்கு முடி கட் பண்ண போகிறேங்க. நான் எப்பவுமே முடி எப்படி கட் பண்ணுவேன் அப்படின்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கட் பண்ணிடுவேன். இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு அளவுக்கு நான் கட் பண்ணிடுவேன். என்னோட முடியை பாருங்கள், கட் பண்ண முடியை ஸ்க்ரீனில் காட்டுறேன் பார்த்தீங்களா, எவ்வளோ வெடிப்பு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெடிப்பெல்லாம் இருந்துச்சுன்னா முடி வந்து உங்களுக்கு வளர்றது ஸ்டாப் ஆயிரும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த உங்களுக்கு நீங்கள் ரொம்ப வெட்டலைனாலும் அந்த நுனியில் ஒரு ரெண்டு இன்ச்சுக்காவது ஒரு மூணு இன்ச்சுக்காவது லைட்டாக அந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா மேலேருந்து வர முடி வந்து நமக்கு கீழே ஒல்லியாக இருக்கும்போது நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட எல்லாம் ஒன்று சேர வளர ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு வந்து நல்லா திக்காக காட்டும் உங்கள் முடியை. கரிசலாங்கண்ணி பொடி இருக்கு இல்லையா, அந்த கரிசலாங்கண்ணி பொடி வந்து உங்களுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் வேப்பிலை பொடி ஒரு ஸ்பூன், அப்புறம் செம்பருத்தி பூ இருக்கு பாருங்க, இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். எல்லாமே ஸ்பூன்னு சொல்லிட்டேன். எல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூனுக்கிட்ட நீங்கள் எல்லாமே சரிசமமாக எடுத்துக்கோங்க. இந்த பொடியெல்லாம் எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் மெடிக்கலில் கிடைக்கும். நீங்கள் வந்து கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இது கூட பார்த்தீங்க அப்படின்னா சோத்து கத்தாழை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா வாங்கி அது கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து இது பியூர் சோத்து கத்தாழையோட ஜெல்லு, இதில் எந்த கலப்படமும் இருக்காது, அது சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இதில் வந்து இவ்வளோ பெரிய பெரிய வெங்காயத்தில் நான் ஒரு பாதி மட்டும் கட் பண்ணி அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் துப்பி துப்பியாக இருக்கக்கூடாது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அரைச்சிட்டு வடிகட்டி அந்த சாறை மட்டும் சேர்த்துக்கலாம். இது இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து உங்களால் முடியும் அப்படின்னா தேங்காய் பால் எடுத்து நீங்கள் ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க என்ன செய்யுங்கனாக்கா வேணாம், வெறும் தண்ணி மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் தண்ணி மட்டும் போட்டு தான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த தடவை நான் தேங்காய் பால் எடுக்கிறேன். ஆனால் தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா நீங்கள் வந்து சேர்த்து கலக்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து, ஏன்னா அப்போ தான் வந்து தலையில் வந்து நமக்கு வந்து முடியல ஸ்கார்ஃபெல்லாம் ஒட்டும். அதுக்காக கொஞ்சம் தண்ணியாகவே நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து வெங்காயம் சேர்த்துருக்கனால கொஞ்சம் நல்லா கண்ணு எரியிற மாதிரி இருக்கும் லைட்டாக. அதனால் வந்து எனக்கு கண்ணு வந்து கொஞ்சம் லைட்டாக எரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி கண்ணை மூடினேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து தலையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. மேலே மட்டும், அதாவது ஸ்கார்ஃபில் மட்டும் நீங்கள் வந்து முடியோட வேர்க்கால்கள் மட்டும் தரவாமல் நீங்கள் முடி நுனியில், முடி நடுப்பகுதியில் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து தடவிக்கிங்க. இதில் வந்து பெஸ்ட்டு என்ன அப்படின்னாக்கா உங்கள் வீட்டில் யாராவது அம்மா பாட்டி இந்த மாதிரிலாம் அக்கா இருந்தாங்க அப்படின்னா ஒவ்வொரு முடியாக எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி விட சொல்லுங்கள். உங்களுக்கு அவங்க வந்து மற்றவங்க அப்ளை பண்ணும்போது நல்லா பார்த்துட்டு எங்கெங்கே இல்லை அப்படிங்கிறத நல்லா வந்து அப்ளை பண்ணி விடுவாங்க. நமக்கு நாமே அப்ளை பண்ணும்போது எங்கே இருக்குது இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் பார்த்து அப்ளை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து எனக்கு நானே தான் அப்ளை பண்ணிட்டேன். கண்ணாடியை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணேன். ஏன்னா பின்னாடிலாம் எனக்கு ரொம்ப தெரியலை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு முன் சைடெலாம் கொஞ்சம் நல்லா நரைச்சிருக்கனால நான் முன்னாடி வந்து நான் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டேன். இது வந்து நீங்கள் போட போட முடி நல்லா கருப்பாகும். இது கூட நீங்கள் வந்து மருதாணி அவரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
அது உங்களோட இஷ்டம். மருதாணி அப்படி சேர்த்திங்க அப்படின்னாக்கா ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து நல்லா நல்லா பிளாக் கலர் தெரியும். இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஏன்னா முக்கியமான சில விஷயங்கள்லாம் சொல்லுவோம். இவ்வளோ தூரம் நம்ம ஹேர் பேக் யூஸ் பண்ணுறோம், இந்த ஹேர் பேக் வந்து எவ்வளோ நேரம் வச்சிருக்கணுங்கிறது தான் இதில் வந்து மெயின். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நீங்கள் மறந்துட்டு ரெண்டு மணி நேரம்லாம் வச்சிருந்துருக்காதீங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்து நம்ம கூலிங்காக நம்ம வெங்காயம்லாம் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். சோத்துக்கத்தாழை ஜெல்லுமே உங்களுக்கு வந்து குளிர்ச்சி. அதனால் நீங்கள் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் வச்சாலே போதும். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வச்சாலே போதும். நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் எப்போதும் யூஸ் பண்ணுற ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிடுங்க.
உங்க.
முடி பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்தோடனே நல்லா அழகாக ஒரு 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 கருப்பு கலராக மாறி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும், வலுவலு வலுவலுன்னு இருக்கும். உங்கள் முடியை தொட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வலுவலுப்பாக இருக்கும். நான் வந்து ஒரு தடவை நான் தலையை பின்னிட்டு நான் வந்து வெளியே போயிட்டு வந்துட்டேன். அதனால் உங்களுக்கு வந்து இந்த பின்னை உங்களுக்கு அந்த அந்த லைட்டாக வள வளன்னு அந்த வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் என்னோடய முடியை காட்டினேன். அவசரமாக வெளியே போக வேண்டியதுனால நான் வந்து தலையை பின்னிட்டு நான் வெளியே போயிட்டேன். இந்த வீடியோ வந்து தலையை விரித்து போட்டு கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் எடுத்தேன். முடி சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஹேர் கட் பண்ணுறீங்கன்னா இந்த ஹேர் பேக் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த மாதம் பாருங்கள் உங்களுக்கு அதே முடி வளர்ந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் வந்துகிட்டு இருக்குது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.